Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ரொம்ப அருமையான இனிப்பு போண்டா பார்க்க போகிறோம். ஒரு ரவை மைதா வச்சு ஈஸியாக நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை ஃபஸ்ட் முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா நோட்டிஃபிகேஷனும் வர்றதுக்கு ஆல் பட்டன் அழுத்துங்க. இனிப்பு போண்டா செய்கிறதுக்கு நான் ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை நம்ம ஒரு கப் தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், ரவையை ஊற வச்சு ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் தண்ணி விட்டு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயாச்சு. நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டாவது கப்பு போட்டாச்சு. அதோட ஒரு கப் சுகர் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு சுகர் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சிலர் குறைச்சி சாப்பிடுவாங்க, அவங்க கொஞ்சம் முக்கால் கப் எடுத்துக்கோங்க, அது சூப்பராக இருக்கும். அதோட ஒரு அரை மூடி தேங்காயை துருவி இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடாவை ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் போண்டா போடுறதுக்கு பதத்துக்கு நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா மாவு பதமாக பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நல்லா எண்ணெயை காய வச்சு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். நம்ம போண்டா பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் சூடாயிடுச்சு. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸில் அப்படி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா அழகாக கரெக்டாக வரும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் மாவு இலக்கமாக வந்துடுச்சுன்னா அரிசி மாவு அல்லது மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மாவு ஓரளவுக்கு கெட்டியாக இருந்து இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு போண்டா மாதிரி ஷேப்பில் வரும். ஒரு 2-3 நிமிஷம் ஆன உடனே கொஞ்சம் அப்படியே மாற்றி விடுவோம். நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வருது. இந்த டீ கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காது, ரொம்ப தித்திப்பாலாம் இருக்காது. ஒரு நார்மல் ஸ்வீட்டில் இருக்கும். அதை சாப்பிட்ட பிறகு டீ குடித்தாலும் நமக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி இது மைல்டு ஸ்வீட் இருந்தால் தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கனிஞ்ச வாழைப்பழம்லாம் போடும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. நம்மளுடைய இனிப்பு போண்டா நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்துருவோம். பாருங்கள், உங்களுக்கு டீ கடைகள் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்களே ஒரு பிளேட்டில் குமிச்சு, அதே மாதிரி இருக்கா? அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. அதே போல் அடுத்த பேட்சும் போட்டு எடுத்துருவோம். இந்த மாதிரி மழைக்காலங்களில் வீட்டில் உடனடியாக ஒரு பலகாரம் செய்யணும் அப்படின்னா எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் இந்த பலகாரம் செய்வாங்க. போண்டாக்கு அப்புறம் டக்குன்னு இது செய்கிறது இந்த ஸ்வீட் போண்டாவாக தான் இருக்கும். இதுவும் நல்லா வெந்துடுச்சு.
நம்மளுடைய sweet bonda ரெடி ஆயிடுச்சு. கடைகளில் கிடைக்கிற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காது, ரொம்ப ரஃப்பாகவும் இருக்காது. கடைகளில் எப்படி சாப்பிடுவோம் அதே போல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நம்முடைய ஃபுட்டு எல்லாமே ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்க்கும்பொழுது சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.